உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே அந்த மாதிரி சேர்த்து சேர்த்திருக்கிறானே முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு க எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவருக்கு டி ஆர் பால் அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டி ஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆனா சைதாப்பேட்டையில இரண்டு முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலாம் பார்த்தா எஸ்கே பை ஓடிட்டார் வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன் என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க ஆனா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண் உபத்திரம் மண் கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் தான் அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும்